வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். இடுப்பு வலி, முதுகு வலி போக்குவதற்கு ஒரு எளிமையான பயிற்சியை இப்போ சொல்லித்தரேன். இதுபோல் தினந்தோறும் காலையில் ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 8 நிமிடம் செஞ்சுட்டு அன்றாட அலுவல்களை பார்க்கும்பொழுது இந்த முதுகு வலியிலிருந்து நம்ம மீளலாம். அதோடு இல்லாமல் தினசரி முடக்கத்தான் இலையை கஷாயம் வச்சு சாப்பிடணும், அல்லது சூப்பாக சாப்பிடணும். அமுக்குரா சூரணத்தை எடுத்துக்கணும் காலை மாலை பாலில். பிரண்டை துவையலை அடிக்கடி சாப்பிடணும், உணவில் சேர்த்துக்கணும். வலி உள்ள இடத்துல இஞ்சி சாறு ஒத்தடம் கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த பயிற்சி செஞ்சுட்டு வரக்குள்ள நாம் முதுகு வலி இல்லாமல் வாழ முடியும். முதல் காலையில் எழுந்திரிச்ச உடனே இது ஒரு விரிப்பில் கைகளை மேலே தூக்கி கால்களை ஒன்றாக வச்சுக்கிட்டு குதிங்காலை மட்டும் மேலே தூக்கி தூக்கி எடுத்து வைக்கணும். குதிகாலை மட்டும் மேலே தூக்கி கீழே எடுத்து வைக்கிறோம். அப்படி இரண்டு கைகளும் முன்பக்கம் பார்த்துட்டு இருக்கு, காதை ஒட்டி இருக்கணும். இதுபோல் 51 முறை செய்யலாம். ஆரம்பத்தில் செய்வதற்கு 51 முறை செய்ய முடியல அப்படின்னா 10 10 இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். ஒரு நாளைக்கு 10, அடுத்த நாள் 15, 20 இப்படி இயன்ற அளவுக்கு. இப்படி செய்யக்குள்ள முதுகு தண்டினுடைய அலைன்மெண்ட்டு சரியாகி முதுகு தண்டிலிருந்து ரத்த ஓட்டம் சரி நல்லா அந்தந்த உறுப்புகளுக்கு பாய்ந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது இது போல் 51 முறை செய்கிறதா வச்சுக்கணும். அடுத்தது வலது காலை அகட்டி இப்படி வச்சுக்கிட்டு இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு இந்த இடுப்பு பகுதியை சுழற்றணும். வலதுபுறமாக ஒரு 5 முறை பொறுமையாக சுழற்றணும். இடதுபுறமாக 5 முறை சுழற்றணும். நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக நல்லா ஃப்ரீயாக சுழற்றணும். பண்ணிட்டு காலை ரெண்டையும் ஒன்றா ஆக்கி வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் இப்படி ஸ்டூலில் உட்காந்துருக்கிற போல் இதே போல் இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. அப்படியே கீழே படுங்க. காலை நீட்டி படுத்துக்கிட்டு கைகளை இது மாதிரி வச்சுக்கிட்டு இரண்டு காலையும் இப்படி குத்துட்டு வைங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு காலுக்கும் இடையில ஒரு கால் இடைவெளி இருக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு வலதுபுறமாகவும் காலை திருப்பக்குள்ள இடதுபுறம், வலதுபுறமாக தலையை திருப்பக்குள்ள இடதுபுறமாக கால், இடதுபுறமாக தலையை திருப்பக்குள்ள வலதுபுறமாக கால். இது போல் கையை நான் வச்சிருக்கிற மாதிரியே வச்சுக்கிட்டு கால் கிட்ட இருக்கலாம். அப்படி பெட்டாக்ஸ் கிட்ட இருந்து இப்படி பண்ணுங்க. ஜோடியாக வைக்க வேண்டியதில்லை, சாதாரணமாக இது மாதிரி வைக்கலாம். ஒரு 5 முறை இப்படி செய்யலாம்.
அப்படி. அடுத்தது ரெண்டு, ஒரு காலை நீட்டிக்கிட்டு ஒரு காலை பிடிச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அப்படி. அதுபோல் இந்த காலையும் பிடிச்சி அப்படி போதும். இதோட அப்படியே கவிழ்ந்து படுத்துக்கிட்டு கையை இது போல் வச்சுக்கிட்டு காலை இப்படி எல் மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி இடுப்பை நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. வலதுபுறமும் இடதுபுறமும் இது போல் ஒரு 5 முறை 5 முறை செய்யலாம். அடுத்ததாக கைகளை ஃபேஸ் பண்ணி படுத்து கைகளை பக்கத்தில் செஸ்ட்டுக்கும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு தலையை மட்டும் இப்படி பாருங்க. தலையை மட்டும் இப்படியே பார்த்துக்கிட்டு இது இயல்பாக ஒரு 6 மூச்சு. காலை ஜோடியாக தான் வச்சுருக்கிறேன். இப்படி பார்த்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கலாம். எங்கே வலி இருக்கோ அங்கேயே உங்கள் மனசை நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதன் பிறகு 6 செகண்டுக்கு 6 மூச்சு செய்துட்டு கைகளை மேலே உயர்த்தி இப்படியே வச்சுக்கிட்டு எங்கே இடுப்பில் வலி இருக்கோ அங்கேயே நினச்சிக்கிட்டு இருக்கணும், கண்களை மூடிக்கொண்டே. இது போல் ஒரு 6 மூச்சு. நம் மனசெல்லாம் அங்கே வலி இருக்கிற இடத்துலையே இருக்கணும். அடுத்ததாக அப்படி படுத்து முகமாய் கட்டையில் கையை இது போல் வச்சுக்கிட்டு கால்களை அகட்டி இப்படி வச்சுக்கணும். கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக பின்பக்கத்து காலை பாருங்கள், இப்படி அகட்டி வச்சுக்கிட்டு இப்படியே வச்சுக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு வலி உள்ள இடத்தையே நினச்சிக்கிட்டு இருக்கணும். இதுபோல் 6 மூச்சு வர்ற அளவுக்கு இருக்கலாம். எங்கே வலி இருக்குதோ அங்கேயே நம்ம மனசு இருக்கணும். மனம் எங்கு குவிகிறதோ அங்கு ஆற்றல் குவிகிறது, அங்கு இருக்கின்ற தடைகளெல்லாம் விலகுகிறது. எனவே எங்கேயாவது சிந்தனையை வச்சுக்கிட்டு பயிற்சி செய்யக்கூடாது. எங்கே வலி இருக்கோ அங்கேயே நினச்சிக்கிட்டு ஒரு 6 மூச்சு வரணும். இது முடிந்த பிறகு மல்லாந்து படுத்து சாதாரணமாக கையை காலில் அப்படியே வச்சுக்கிட்டு உடல் முழுக்க ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கிட்டு, அதாவது உடல் முழுக்க ஆரோக்கியமாகவும் தளர்வாகவும் இருப்பதாக நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கொண்டு சுவாசத்தையே சிறிது நேரம் கவனித்து விட்டு கண்களை மூடிக்கொண்டு ரிலாக்ஸாக இருந்து ஒரு 10 சுவாசம் நேரத்துக்கு தக்கபடி ஒரு 10 சுவாசம் அளவுக்காவது இருந்துட்டு இது போல் எழுந்திருச்சு டக்குன்னு எழுந்திருச்சு உட்காராமல் இது போல் சைடில் எழுந்திரிச்சு உட்காந்துட்டு கைகளை குடைத்து கண்களில் உறுத்தி மகிழ்ச்சி.